ஒரு நிமிடம் ஒரு புத்தகம். நான் உங்கள் Pns Pandian. இப்போ நாம பார்க்க போகிற புத்தகம் தமிழ் சிறுகதைகள். தமிழ் பண்பாட்டினை வெளிப்படுத்தக்கூடிய, அடையாளப்படுத்தக்கூடிய சிறுகதைகளை வந்து சாகித்ய அகாடமி வந்து தொகுத்து வெளியிட்டிருக்கு. இதனை தொகுத்திருக்கிறவர் எழுத்தாளர் பாரதி பாலன். எழுத்தாளர் பாரதி பாலன் வந்து ஏழு சிறுகதை தொகுப்புகளை வெளியிட்டிருக்காரு, மூன்று நாவல்களை எழுதியிருக்காரு. இது தவிர கட்டுரை தொகுப்புகள் வந்து நிறையவே வெளியிட்டிருக்காரு. இவருடைய சிறுகதைகளை ஆய்வு பண்ணி அஞ்சு பேர் வந்து பிஹெச்டி பட்டம் பெற்றிருக்காங்க, ஒரு இருபது பேர் வந்து எம்ஃபில் பட்டம் பெற்றிருக்காங்க. சாகித்ய அகாடமியுடைய பொதுக்குழு உறுப்பினராக இருக்கக்கூடிய பாரதி பாலன் இந்த அரிய தொகுப்பை வந்து தொகுத்திருக்காரு. ஏன் இது அரிய தொகுப்புன்னா, சிறுகதைகள் தொடர்ச்சியாக பல்வேறு மாற்றங்களை அடைந்து எழுதப்படுபவருடைய எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் அவர் சார்ந்திருக்கக்கூடிய ஐவகை நிலங்களிலிருந்து வரக்கூடிய எழுத்தாளனுடைய பண்பாடு, கலாச்சாரம், அவருடைய சமய பழக்க வழக்கங்கள் இவைகளை தாங்கி இருக்கக்கூடிய பண்பாட்டு ரீதியான எழுத்துக்கள் சிறுகதை வடிவங்களா வந்து இன்னைக்கு வடிவம் பெற்றிருக்கு. அந்த அடிப்படையில சிறந்த சில சிறுகதைகளை வந்து தேர்ந்தெடுத்து தமிழர் பண்பாடுகளை இது வெளிப்படுத்தும் விதமா வந்து இந்த நூல் வந்து இருக்கு. குறிப்பா சொல்ல போனா இந்த சிறுகதைகள்ல எழுத்தாளர் கூப்பாராவுடைய கனகாம்பரம், புதுமை பித்தனுடைய செல்லம்மாள், தி ஜானகிராமுடைய முள்முடி, கு அழகிரிசாமியின் தியாகம், ஆ மாதவனின் நாயனம், கீராவினுடைய கன்னிமை, ஜெயபிரகாசத்தினுடைய தாலியில் பூச்சூடியவர்கள், வண்ணதாசனின் நிலை, நாஞ்சில் நாடனின் விரதம், பிரபஞ்சனின் அப்பாவின் வேஷ்டி, பாவண்ணனுடைய காணிக்கை, என் ஸ்ரீராமின் உடுக்கை விரல், பாரதி பாலனின் சங்குப்பிள்ளை, காமுத்துறையின் கிடாவெட்டு, எஸ் ராமகிருஷ்ணனின் லீலாவதி ஆவேன் உள்ளிட்ட முப்பத்தி நான்கு எழுத்தாளர்களுடைய சிறுகதைகள் இந்த தொகுப்பில் இடம்பெற்றுள்ளன. இதை வந்து சாகித்ய அகாடமி இந்தி, மலையாளம், தெலுங்கு என பல்வேறு மொழிகளில் வெளியிட்டா தமிழருடைய பண்பாடு மற்ற மொழிக்காரர்களுக்கு கொண்டு சேரும். இந்த நூல் ரொம்ப ஒரு அற்புதமான நூல். இதை தொகுத்த பாரதி பாலன் அவர்களுக்கு நன்றி, வணக்கம்.